இருள் நிலை அகன்று ஒளிநிலை பூவுலகில் பரவும் நல் எழில்நிலை வேளைதனில் தன் அகம் களைந்து அகத்தியம் அமர்ந்து கண்ட அகப்பிரபஞ்ச மகா இல் சபைதனில் அவ்வை அமர்ந்து நல்லாசிகள் வழங்குகின்றோம். இச்சபையின் நற்சபை ஆசானுக்கு நல் பிரம்ம முகூர்த்த நல் ஆசிதனை வழங்குகின்றோம். ஒளிபரவும் நற்பூவுலகில் அருள் நிலை ஒளிதனை நிலைகொண்டு பரவச் செய்யும் ஏற்றமிகு வளர் எழில் நிலையை பறைசாற்றும் இச்சபையில் நற்சீடர்களாய் வலம் வருவோர் யாவருடைய இகலோக நிலையிலும் நல் ஒளி பரவும் ஆசிகள் வளர்ந்தோங்கி வருகின்றன. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இச்சபையிலிருந்து வணங்கி நிற்போர், வாழ்த்தி நிற்போர், சரணடைந்து நிற்போர் யாவருக்கும் நல்விதமாய் சென்றடையும் ஆசி நிலைகளை அவர்களின் நிலைகளுக்கேற்றாற்போல் அவர்கள் கிரகித்துக் கொள்ளும் நல்லாசிதனை சிவமகா வாலை சித்தனுடைய புண்ணிய நிலைகளிலிருந்து தாரை வார்க்கப்படுகின்றன என்னும் நிலையை அவ்வை உணர்த்தி ஆற்றல் கொண்டு இச்சபையிலிருந்து செல்லும் சித்த கணங்களெல்லாம் ஆங்காங்கு தவமிருந்து பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலை பெருக்கிக் கொண்டு அத்தலமதில் அத்தலமதில் இல் சபை கண்டு வரும் சிவ சீடர்களுக்கு நற்பலனை தருகின்றார்கள் மேலும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் சீடர்களுக்கு. நல் முழுமதி நன்னாள் நிலை தன்னை நோக்கி தன் பயணம் மேற்கொள்ளும் அற்புத சபை அம்மதி போல் முழு ஒளி கண்டு சீடர்கள் வலம் வர அம்மதியில் வழங்கும் ஆசிகள் மெருகேறும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி சுப நிகழ்வாய் அமர்கின்றோம் இம்முகூர்த்த வேளைதனில் சித்தனே.